ಆಹಾ ಆಹಾ சொல்லி 言っနေ പേกิน데요 ಹ್ಞಾ ಇಕ್ಕೆಲ್ಲಾ ಇರಕತ್ತು ಕುಡುಕೆ ಎಲ್ಲಾ ಕುಡಿಸ್றோம் சொன்னಾ ಮ್ಬಿ نجيச்சா ওরುದು ಕುರುದು ಮಲ್ಲಂತಾ ಇರಕದು ನೀ ಮನಸಲ್ಲ ಇರದು ಎನ್ನದಿ ನಾನು ಪಿಚ್ಚೆ ಹಾಕೋರು ওরುದು ಪಿಚ್ಚೆ ಎಡ್ಕೇ ಬಂದಿರ콤 ఎవುನ ఎవುನಕು ಕೊರನೇ ના ಇರಕಣ್ಣ ಆ ಆವರಣಕtoDouble ಬಿಸಿಕು ಅಡೋ ಆಹಾ எனக்குள்ளது 1000 ಪರಿ ಪಾಟು ಪಟ್ಟಿ ಎನ್ನಾಲ್ಜಿ ಅದು ನಾನು சொன்ன ತರ ಅವಂಗಡೆ ನಾನು ಇಲ್ಲ ಬಂದಾ ನಾನು ಹರಿಯೆ ಇತ್ತು ನೋಡಿ ಬರು ಬರು ಬಂತರು

என்ன

நான் ஏலத்துக்கு டெண்டர் போட்டா டெண்டர் போட்ட உடனே சீக்கிரக்கு க்ளோஸ் பண்ணுங்க டெண்டர் போட்ட நீங்க என்ன நான் நீங்க கச்ச இல்ல தரைய போடல அன்னைக்கு நீங்க பேசும்போது எல்லாம் வந்து ரெண்டு பிரச்சனை அதான் நான் இந்த கச்ச வரலாம் இது கவுன்சிலருக்கு முறைக்கு வந்திருக்கு வரலாம் கவுன்சிலருக்கு முறைக்குன்னு சொல்லுங்க